Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் படிக்கட்டு இந்த திசையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டமே வராதாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையின் வெற்றி படிக்கட்டுகளில் ஏறி வெற்றியை அடைவதற்கான தேடலில் இருக்கிறீர்களா? உங்கள் வீட்டிற்குள் நீங்கள் வைக்கும் படிக்கட்டுகளே உங்கள் வெற்றிக்கான பயணத்தை பாதிக்கும் என்று நீங்கள் அறிவீர்களா? பண்டைய இந்திய கட்டிடக்கலை சாஸ்திரமான வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் படிக்கட்டுகளின் இடம் மற்றும் வடிவமைப்பு நீங்கள் கற்பனை செய்ததை விட அதிக சக்தியை கொண்டுள்ளது. இந்த வீடியோவில் படிக்கட்டுகளின் இருப்பிடம் மற்றும் வடிவமைப்பை சுற்றியுள்ள மர்மத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டின் படிக்கட்டுகளை கொண்டு வெற்றிக்கான பாதையை எப்படி உருவாக்குவது என்பதையுமே இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். படிக்கட்டுகளை வைப்பது ஏன் முக்கியமானது? உங்கள் வீட்டில் எப்போதுமே ஆற்றலின் ஓட்டம் இருக்கும். இந்த ஆற்றல் ஓட்டத்தின் இடையில் கட்டப்படும் பாலம் போலத்தான் படிக்கட்டுகள். இதனால் ஆற்றல் தடையின்றி பாயும். அதே சமயம் படிக்கட்டுகளின் திசையானது உங்கள் வீட்டில் உள்ள ஆற்றல் இயக்கவியலை பெரிதும் பாதிக்கிறது என வாஸ்து நிபுணர்களும் வலியுறுத்துகின்றனர். கிழக்கு அல்லது வடக்கு திசையில் படிக்கட்டுகள், அதாவது உங்கள் நிதி மற்றும் தொழில் முயற்சிகளில் ஊக்கமளிக்க உங்கள் வீட்டின் கிழக்கு அல்லது வடக்கு பகுதியில் படிக்கட்டுகள் இருக்க வேண்டும். இந்த திசைகள் சூரியனின் நேர்மறை ஆற்றல்கள் மற்றும் பூமியின் காந்த சக்திகளை பயன்படுத்தி வெற்றியை நோக்கி உங்களை தூண்டுவதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த படிகளில் ஏறும்போது நீங்கள் வெற்றியின் ஏணி படிகளில் ஏறிக்கொண்டிருக்கிறீர்கள் என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. படிக்கட்டின் திசை முக்கியமானது என்றாலும் அதன் வடிவமைப்பும் உங்கள் முன்னேற்றத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. வாஸ்து கொள்கைகளுடன் இணைந்த அழகியல் நல்லிணக்கத்தை உருவாக்கும். உங்கள் படிக்கட்டு தெற்கு திசையில் இருந்தால் நேர்த்தியான மற்றும் எளிமையான வடிவமைப்புகளை தேர்ந்தெடுக்கவும். தெற்கு திசை ஸ்திரத்தன்மை மற்றும் அமைதியுடன் தொடர்புடையது. எனவே படிக்கட்டுகளின் வடிவமைப்பை நடைமுறை தன்மையுடன் ஒன்றிணைப்பது இந்த ஆற்றலை ஒன்றிணைத்து வெற்றிக்கான உங்கள் பயணத்தை மென்மையாகவும் அமைதியாகவும் மாற்றும். ஒற்றைப்படை எண் கொண்ட படிகள் பார்வைக்கு மகிழ்ச்சி தருவது மட்டுமின்றி வீட்டிற்குள் சமநிலையான ஆற்றலையும் உருவாக்குகிறது என வாஸ்து அறிவுறுத்துகிறது. எனவே நீங்கள் படிகளின் எண்ணிக்கையை தீர்மானிக்கும் போது ஒற்றைப்படை எண்ணிக்கையை தேர்ந்தெடுக்கவும். ஒவ்வொரு முறை நீங்கள் இந்த படியில் ஏறும்போது வெற்றிக்கான படிகளில் ஏறுவீர்கள். உங்கள் படிக்கட்டுகள் செய்யப்படும் பொருள் முக்கியத்துவம் வாய்ந்தது. மரம் வளர்ச்சி மற்றும் இயற்கையான முன்னேற்றத்தை குறிக்கிறது. கல் வலிமை மற்றும் சகிப்புத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. அதே சமயம் உலோக படிக்கட்டுகள் கவனம் செலுத்தும் ஆற்றலை மேம்படுத்தலாம். உங்கள் தனிப்பட்ட விருப்பங்களுடன் ஒத்துப்போகும் பொருளை தேர்ந்தெடுக்கவும்.
உங்கள் படிக்கட்டுகளின் அகலம் நீங்கள் நினைப்பதை விட முக்கியமானது. பரந்த படிகள் பார்வைக்கு ஈர்க்கக்கூடியவை மட்டுமல்ல, விசாலமான மற்றும் எளிதான உணர்வை உருவாக்குகின்றன. ஒரு குறுகிய படிக்கட்டு சுருங்கிய ஆற்றல் ஓட்டத்திற்கு வழிவகுக்கும். மேலும் இது உங்கள் முன்னேற்றத்திற்கு இடையூறாக இருக்கும். உங்கள் படிக்கட்டுகளில் வெளிச்சம் தாராளமாக இருப்பதை உறுதி செய்யவும். அவ்வாறு செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மற்றும் தெளிவு ஆகியவற்றை அடையாளமாக இருக்கிறீர்கள். நன்கு ஒளிரும் படிக்கட்டு உங்கள் இருண்ட காலங்களின் உங்களை வழிநடத்தும் கலங்கரை விளக்கமாக இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.